வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்காவில் தாங்க இருக்கோம். சவுத் அமெரிக்காவில் உருகுவே நாட்டில் உருகுவேயோட கேபிட்டலான மோந்தவிடியோன்ற ஊரில் தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஷிப்பு இங்கே தான் டாக் ஆகிருக்கு. நம்ம ஷிப்பில் இருந்து இந்த மோந்தவிடியோ ஊர் எப்படி இருக்குன்ற ஒரு ஏரியல் வியூவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நான் டைம் கிடைக்கிறப்ப சிட்டி உள்ளுக்குள்ளே போய் அதை ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்காண்டி அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹிஸ்ட்ரி நல்லா படித்தவங்களுக்கு வேர்ல்டு மேப்பில் உருகுவே எங்கே இருக்குன்றது நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உருகுவே இதுதான் இதான் உருகுவே. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா உலக நாட்டில் எல்லா இடத்தையும் நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். நீங்கள் வேர்ல்டு மேப்பை பார்க்கணுன்ற அவசியமே தேவையில்லை. இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஊரோட அஃபிஷியல் லாங்குவேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் தாங்க. சவுத் அமெரிக்காவில் மேக்ஸிமம் எல்லா நாட்டிலையுமே ஸ்பானிஷ் தான் அஃபிஷியல் லாங்குவேஜ். எக்ஸப்ட் பிரேசிலில் இருக்கும். பிரேசிலில் வந்து போர்ச்சுகீஸ் வந்து அவங்களோட அஃபிஷியல் லாங்குவேஜ்.
மறக்காம உங்க கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.